Sollathigaram channel நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கத்தை முதல்ல தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பேச போகிறோம்னா, திருமா அவர்களுடைய அரசியல் பற்றி தான் நம்ம பேசுகிறோம். கடந்த ஒரு வாரமாக மது ஒழிப்பு மாநாடு பற்றி தான் சமூக வலைத்தளத்தில் வேகமாக பரவி வருகிறது. அவர் திமுக கூட்டணியில் இருந்தாலும் அவர் இந்த மாநாட்டை நடத்துகிறார். குறிப்பாக என்ன சொன்னாங்கன்னா, அவர் அதிமுக பக்கம் செல்கிறாரு, அதனால்தான் அதிமுகவுக்கும் அவர் அழைப்பு விடுத்திருக்கார் என்று ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒரு பொய்யான செய்தி பரப்பப்பட்டது. ஆனால் அவர் தெளிவாகவே என்ன சொன்னார்னா, விசிக தலைவர் முனைவர் தொல் திருமா அவர்கள், நான் திமுக கூட்டணியில்தான் தொடர்கிறேன், மது ஒழிப்பு மாநாடு என்பது என்னுடைய கட்சியுடைய சார்பில் நான் நடத்துகிறேன், மக்களுடைய பிரச்சனைக்கு அனைத்து கட்சியினரும் குரல் கொடுக்க வேண்டும், அந்த நோக்கில் தான் அவர் பேசினாரு. குறிப்பாக என்ன சொன்னார் என்றால், பாமக பாஜக இந்த கட்சிக்கு மட்டும் நான் அழைப்பு விடுக்க மாட்டேன், ஏன்னா சாதி மதமும் கலந்து அவர்கள் அரசியல் செய்கிறார்கள், மதுவுக்கு எதிராக சாதியும் மதமும் பேசுகிறார்கள், அது எல்லாமே ஒன்றுதான், அதனால அந்த கட்சிக்கு நான் அழைப்பு விடுக்க மாட்டேன் என்று சொன்னார். அதுதான் சோசியல் மீடியாவில் மிகவும் வைரலாக பரவியது. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அன்பு அம்மானி அவர்கள், பாமக கட்சி சாதி கட்சினா உங்க கட்சி என்னன்னு ஒரு கேள்வியும் எழுப்பினாரு. அதே போல கருணாஸ் அவரும் இந்த கேள்விதான் எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வரைக்கும் என்ன நீங்க ஏத்துக்கல, உங்ககிட்ட சாதி புத்தி அதிகமாக இருக்கிறது, கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகாலமாக நான் அரசியல்ல இருக்கிறேன், இருபத்தைந்து வருஷமாக நான் தேர்தல் அரசியல்ல நான் நிற்கிறேன், இந்த நிலையில்தான் நீங்க இன்னமும் என்ன ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்க சாதி புத்தி உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. கருணாஸ் அவர்களை கதிகலங்க வைக்க செய்திருக்கிறாரு, உங்களுடைய அந்த சாதி புத்தி தான் அதிகமாக இருக்கிறது என்று கடும் விமர்சனத்தை முன்வைத்திருக்காரு தொல் திருமா அவர்கள். என்ன சொல்றேன்னா, திருமா திருமாவுக்கு கருணாஸ்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு அவசியமும் கிடையாது. ஏன்னா திருமா வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்காரு, கருணாசு சொல்லவே வேணாம். ஒரு மலைக்கும் ஒரு மடுவுக்கும் பல வித்தியாசம் இருக்கு. நம்ம இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். என்னன்னா, அந்த சாதி உணர்வு, அந்த புத்தி தான் கருணாஸ் அவர்களை ஒரு பேட்டியின் வாயிலாக விசிகாவை விமர்சனம் வைத்திருக்கிறது. அதுதான் நம்ம சொல்ல வேண்டும். கருணாஸ்னா ஒரு சாதி குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கி அவர் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு அந்த சீட்டு கொடுத்தாங்க, எம்எல்ஏ ஆனார். அதோட அவருடைய அரசியல் வாழ்க்கை ஜீரோ பாயிண்ட்ல தான் இருக்கு. ஏன்னா திருமாவுடைய ஸ்ட்ராக்சர் மேலே உயர்ந்து நிற்குது. அதுதான் நம்ம சொல்றோம், திருமாவுக்கும் கருணாசுக்கும் ஒப்பிட்டே சொல்ல முடியாது, அந்த அளவில் தான் நம்ம சொல்ல வேண்டும். திருமா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு மது ஒழிப்பு மாநாடு என்றால் அனைத்தும் அரசியல் கிடையாது, இது மக்களுடைய பிரச்சனை என்று சொல்றாரு. அதுதான் உண்மை. கூட்டணி கட்சிகளை நீங்க எல்லாமே கூட்டணி கணக்கு என்று சொல்கிறீர்கள், அது எல்லாம் கிடையாது. ஒன்லி நான் மக்களுடைய பிரச்சனையை பேசுறேன், மழையிலும் வெயிலையும் தொடர்ந்து நான் மக்களோடு பயணிக்கிறேன் என்று தெளிவாக எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் விளக்கம் படுத்தியிருக்காரு. ஆனா இது எல்லாம் விட்டுப்புட்டு ஒரு குரூப், அந்த சாதி புத்தி உள்ள குரூப் என்ன சொல்லுதுன்னா, சமூக வலைத்தளத்துல திருமா அவர்களுக்கும் விசிகாவுக்கும் திமுகவுக்கும் ஒரு கூட்டணியை பிளவை ஏற்படுத்த ஒரு குரூப் இயங்கி வருகிறது. அதற்கு எல்லாமே திமுகவும் ஒத்துக்கிச்சு, உங்க மாநாட்டில் நான் இரண்டு பிரதிநிதிகள் பங்கேற்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களும் இந்த மாநாட்டுக்கு இசைத்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஒண்ணுமே இல்லாத இந்த சாதி புத்தி குரூப் இருக்குல்ல, அன்புமணி, கருணாசு, இது போன்ற சாதி உணர்வாளர்கள் அவர்கள்தான் விசிகாவை தொடர்ச்சியாக ஒரு விமர்சனம் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் நம்ம பதிலளி கொடுக்கும் நிச்சயமாக அவசியம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் சாதி என்ற வார்த்தை அழகானது என்று யார் சொன்னது? அன்புமணி ராமதாஸ். ஆனா விசிகா சாதி ஒழிப்பே மக்களின் விடுதலை என்று ஒரு கொள்கையாகவே இருக்கிறது. எந்த கட்சி சாதி ஒழிப்பு பற்றி பேசுனதுன்னா விசிகா மட்டும்தான் தற்போதும் பேசி வருகிறது. அதுதான் அவங்களுடைய கொள்கையும் அவர்களுடைய அஜெண்டாவும் சரி. ஆனா எந்த ஒரு தலைவன் சொல்வான் சாதி அழகானது? முழுக்க முழுக்க சாதி அரசியலை மையப்படுத்தி தான் பாமக இயங்கி வருகிறது. இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் அவர் என்னமே அந்த மக்களுக்கும் அவர் உண்மையாக கிடையாது அன்புமணி. அதையெல்லாம் விட்டுவிட்டு விசிகாவை தொடர்ந்து விமர்சித்தால் என்ன பலனை காணப்போகிறீர்கள் என்பது நமக்கு தெரியல. இதுதான் நம்ம சொல்ற திருமா அவர்களுடைய ஸ்ட்ராச்சர் அதிகமாக இருக்கு. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணியில் தான் திருமா அவர்கள் பயணிப்பார், இதுதான் உண்மை. ஆனால் சில நபர்கள் அதிமுகவோட செல்வாரு, அவர் வந்து திமுக கூட்டணியில பல பிரச்சனைகள் இருக்கு என்று ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அதுதான் சமூக வலைத்தளத்துல தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். அதற்கு தான் திருமா அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பேட்டியின் வாயிலாக என்ன விளக்கம் கொடுக்கிறார் என்றால், நான் தற்போது வரை திமுக கூட்டணியில்தான் நிற்கிறேன், அதிமுக கூட்டணி கிடையாது, அங்கேயும் எந்த ஒரு பேசும் இல்லை, அங்கே பலவீனமாக இருக்கு அப்படின்னு மறைமுகமாக நான் தொடர்ச்சியாக திமுக கூட்டணியில் தான் இருக்கிறேன் என்று வெளிப்படையாக தெரிவிக்கிறார். ஆனால் ஒரு குரூப் என்னன்னா அவர் வந்து அதிமுக வந் பக்கம் வந்துடுறாரு, எடப்பாடி கிட்ட வந்துடுறாரு. எடப்பாடி போய் கிட்ட நம்பி போனால் என்ன ஆகும்? ஒன்றுமே பண்ண முடியாது, ஜெயிக்கவும் முடியாது, வெறும் நடு வழியில் நிற்க வேண்டியது தான். இது வரைக்கும் அவர் களம் காண்ட எடப்பாடி அவர்கள் வெறும் தோல்வி பழனிசாமியை மட்டும்தான் அவருடைய முகம் காணப்படுகிறது. ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த மாட்டார். மூட்டு வலி என்று சேலத்திலே அவர் படுத்து உறங்குகிறார். இதையெல்லாம் அரசியல் செய்ய முடியாது. ஓய்வெடுக்கும் நேரம் வந்துவிட்டது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர்கள் ஓய்வெடுத்தால் நிச்சயமாக அடுத்த கட்ட தலைமையை நோக்கி அதிமுக செல்லும். அதிமுக எங்கு எப்படி செல்கிறது என்று யாருக்கும் இதுவரைக்கும் தெரியவில்லை. திசை தெரியாமல் சென்று கொண்டிருக்கிறது என்று தான் சொல்கிறார்கள். வரும் காலத்தில் அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டுமே அதிமுக ஜெயிக்க முடியும். ஆனால் திமுக கூட்டணி இன்டகாக இருக்கிறது. அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மீண்டும் முதல்வராக திரு மு க ஸ்டாலின் இருப்பார் என்பதுதான் உண்மை. அதுதான் இதே ஸ்ட்ராக்சர் தொடர்ந்தார் அவர்தான் அடுத்த முதல்வரும் சரி. அடுத்தபடியாக அந்த கட்சியில் இளைஞர்களை உருவாக்குகிறார்கள். அதுதான் தற்போது சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் கருணாஸ் அந்த விஷயத்துக்கு வந்துடலாம். கருணாசு எந்த ஒரு காட்டமாக அவர் பதிலடி கொடுத்தாரோ அதற்கு விதமாக திருமா அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் என்றால், நான் மழையோடும் வெயிலோடும் மக்களோடு களத்தில் நின்று உழைக்கிறேன், மக்களுக்காக தினம்தோறும் நான் போராடுகிறேன். ஆனால் எந்த ஒரு போராட்டமும் முன் எடுக்காம வெறும் சாதி சாதி என்ற ஒரு தோற்றத்தில் இருப்பவர் தான் கருணாஸ் அவர்கள். வேறு எந்த கூவத்தூர் பற்றி ரகசியம் தெரியும் அவருக்கு. கூவத்தூர்ல என்ன நடந்தது, அவர் தலைமையில் என்ன நடந்ததுன்னா எல்லாமே தெரியும். அதை பற்றி நம்ம பேச வேணாம். அதுதான் அவருடைய ஸ்ட்ராக்சர், வேற எதுவும் கிடையாது. வெறும் சாதியை மட்டும் வைத்து தான் அரசியல் செய்ய முடியும். ஆனால் விசிகா என்பது ஒரு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்கிறது. இப்போதான் மாநில கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் அதிக சீட் திமுக கொடுப்பார்கள் என்பது ஒரு தகவல் வெளியாகிறது. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.